நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த பிரமோத். நான் ஒரு முறை எண்ணற்ற பிரச்சனைகளாலும் ஆழ்ந்த துன்பங்களாலும் சுமையாக இருந்தேன். என் வாழ்வில் அமைதிக்கான போராடினேன். இந்த சவாலான கட்டத்தில்தான் நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் டும்லூரில் ஆனந்த சோமா தீட்சை அமர்வுகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். காலப்போக்கில் எனக்குள் ஒரு ஆழமான மாற்றத்தை நான் கவனித்தேன். என் பிரச்சனைகளின் கனம் முன்பு போல் இனி என்னை பாதிக்காது. உண்மையில் எனது பல உலக சவால்கள் படிப்படியாக தீர்க்கப்படுகின்றன. எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக இருந்தாலும் சரி, என் அமைதியை குலைக்காமல் உள்ளேயும் வெளியேயும் பாய்கின்றன. நான் பெரும்பாலான நேரங்களில் மேம்படுத்தும் மற்றும் நேர்மறை எண்ணங்களால் நிறைந்திருப்பதை காண்கின்றேன். நான் தோல்வி மனநிலை தருணங்களை அனுபவிக்கும் போது அவை விரைவாக மறைகின்றன. நான் சிரமமின்றி வெற்றி திருப்பு முனை மற்றும் தெளிவு நிலைக்கு திரும்புவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே நீடிக்கும். ஆன்மீக உலகில் நான் அமைதி மற்றும் அமைதியின் பெரும் உணர்வை அனுபவிக்கின்றேன். பரஞ்சோதியின் தெய்வீக பிரசன்னத்தால் நான் மூழ்கியிருப்பதாக உணர்கின்றேன். நான் பிரார்த்தனைக்கு உட்காரும் போது என் மனம் முற்றிலும் அமைதியாகிறது. எண்ணங்கள் இல்லாமல் நான் ஒரு ஆழ்நிலை தொடர்பை உணர்கின்றேன். ஒரு தெய்வீக இருப்பு என்னை நிரப்புகிறது மற்றும் மேம்படுத்துகிறது. ஆனந்த சோம தீக்ஷா மற்றும் ஆன்மீக செயல்முறைகள் மற்றும் சக்தி வாய்ந்த ஹோமங்களின் ஆசீர்வாதங்களுக்கு, இந்த நம்ப முடியாத மாற்றங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இது எனது உலக போராட்டங்களை துடைக்க உதவியது மட்டுமல்லாமல் எனது சைத்தன்ய நிலையையும் உயர்த்தியது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் அவர்களின் தெய்வீக அருளுக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கின்றேன். மிக்க நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான்.